Good morning.
தாண்டி.
பல்லு விளக்குறியா?
ஆ
நானும் வளைக்க. ஏன் இறங்குற? என்ன பண்ண மேல?
மேலே எனக்கெல்லாம் இங்கே தான் மொட்டை போட்டாங்க. மையனுக்கும் நம்ம இங்கே தான் மொட்டை போடுவோம். ஆ
நான் ஏன் தெரியுமா எல்லோ கலர் கட்டியிருக்கேன்? ஆடி மாசம்.
ஆடி மாதம்.
லாஸ்டா எண்டில் கட்டு. நீங்க அஞ்சு நாள் இருக்குன்னு சொன்னீங்க, ரெண்டு நாள் இருக்குன்னு சொல்லி திட்டுறாங்களா? நன்றாக முடிந்ததா?
ம்
இது வந்து அத்தையோட ஊர், அதனால அத்தை வந்து சுத்தி காமிச்சிட்டு இருக்காங்க. ஏய் வண்டி வருது, don't come. பாகம் பிரியா. இந்த இந்த இந்த. Hi hello, hi hello.
ஏய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
Light போட்டு தான் வருவார்.
ஹாய் ஹலோ வணக்கம், welcome. ஐயோ என்ன எஸ், நம்ம வந்துட்டு இன்னைக்கு எங்கே எப்படிலாம் கிளம்பியாச்சுன்னு பார்த்தோன்னா, காலங்காத்தால செம்ம தூக்கத்தில் இருக்கோம்.
Welcome back to our channel. நான் கண்டினியூ பண்ணிக்கிறேன்.
எங்கே கிளம்பிட்டோம் பார்த்தா நம்ம ஊருக்கு போகிறோம். இன்னைக்கு வந்துட்டு ஆடி மாதம் ஃபஸ்ட்டு வீக், வீட்டில் வந்துட்டு பொங்கல் வைக்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம கோயிலுக்கு போக போகிறோம். கோயிலுக்கு போகும்போது என்னெல்லாம் நடக்குது, கோயிலில் போய் என்னெல்லாம் நடக்குது, கோயிலில் போய் பவி என்ன பண்ண போகிறாங்க, என்னெல்லாம் நடக்குது எல்லாம் பார்க்க போகிறோம்.
ம், நீ என்ன பண்ண போற? சரி, எல்லாரும் என்ன பண்றாங்கன்றத பார்க்கலாம்.
Yes, so so கேப் வெயிட் பண்ணிட்டு இருக்கு நம்மளுக்கு வெளியே.
இங்க எனக்கு என்னமோ கடிச்சிருச்சு.
ஸோ நம்ம போயிட்டு சீக்கிரம் கிளம்புவோம். அப்போ தான் சீக்கிரம் போய் சேர முடியும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி ஃபைவ். நம்ம வந்து அங்கே ஃபைவ் ஓ கிளாக் ஷார்ப்பாக இருக்கணும். ஸோ அதனால் இப்போ முன்னாடியே கிளம்புறது. நான் ஆல்ரெடி காலையில் லேட். நம்ம பிளான் பண்ணது two thirty, but two forty five ஆயிடுச்சு. வாங்க போயிடலாம்.
ஓகே. டைம் வந்து என்ன time? Three four three thirty ஆயிட்டு இருக்கு.
Three thirty.
எப்படி முழிச்சுன்னு பார்த்துட்டு இருக்கான் பாருங்க. ஏ கிருத்திக், அவனும் எங்களுக்கு முன்னாடி அவன் தான் எந்திரிச்சான் இன்னைக்கு. டிஷ் பாய் டாடா டாடா சொல்லு, டாடா டாடா. ம். மாமா முன்னாடி உட்காந்துட்டு இருக்காரு, அத்தை பின்னாடி உட்காந்துட்டு இருக்காங்க. நல்ல தூக்கத்துல இருக்கா, சரியான தூக்கத்துல இருக்காங்க அவங்க. அத்தை அத்தை அத்தை.
நம்ம வந்து இப்போ ஒரு பிரேக் எடுத்துருக்கோம்.
பிரேக். குட் மார்னிங் சொல்லுங்க.
Good morning.
Good morning.
Good morning.
Good morning.
சரி, என்ன பண்ணுற?
Tea குடிச்சிட்டு இருக்கோம். என்ன ஏரியா இது?
இது ஐயோ, செங்கல்பட்டு டோல் தாண்டி.
பல்லு விளக்குறியா?
ஆ
நானும் வளைக்க.
திடீர்னு பல்லு விளக்காத மாதிரி ஞாபகம் வந்துச்சு.
டெய்லியும் வளர்க்குனா தெரியும், எப்பயாச்சும் வளர்க்குனா அப்படி தான் இருக்கும்.
டெய்லி தான் விளக்குவேன், டெய்லி விளக்குவேன். ஆனா விளக்கறதுக்கு தான் மதியானம் ஆயிடும். ஐயோ ஐயோ, குங்குமம் ரொம்ப பெருசா வச்சிட்டாங்க.
காட்டு.
சரி, லாஸ்ட் டைம்ல வீடியோல ஏன் குங்குமே வைக்கல வைக்கலன்னு கேட்டே இருந்தாங்க.
அதனால பெருசாக வச்சிட்டியா? கேட்கவே கூடாதுன்னு.
அப்படி இல்லை, கரெக்டா இருக்கா? என் ஃபேஸ் கரெக்டாக தான் வச்ச மாதிரி இருக்கு.
கரெக்டாக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது.
சரி, லிப் பாம் மட்டும்.
இப்போ ஊருக்கு வந்தாச்சு. இப்போ மேக்கப் பண்ணிட்டு இப்போ கோயிலுக்கு பொங்கல் வைக்க போகிறதுக்கு மேக்கப். சல்விமோ
யா. ஆ
ஹாய். ஹாய். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோயிலில் இருக்கோம். அதாவது எனக்கெல்லாம் இங்கே தான் மொட்டை போட்டாங்க. மையனுக்கும் நம்ம இங்கே தான் மொட்டை போடுவோம். இன்றைக்கி எதுக்காக வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம்ல, ஸோ அதனால் ஃபஸ்ட் வீக் பொங்கல் வைக்கலான்னு வந்திருக்கோம். நாங்கள் எப்பயுமே ஃபோர்த் வீக் தான் வைப்பாங்க. அப்போ வந்து ரொம்ப க்ரௌடு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதா, பவி பவி அங்கே நிற்கிறாங்க. கோவிலில் வந்து யாருமே இல்லை. நாங்கள் தான் ஃபஸ்ட்டு பொங்கல் வைக்க வந்திருக்கோம். பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு காட்டுற பொங்கல் வைக்கிறது. இப்போ பொங்கல் வச்சுட்டு சேவல் ஏதோ இருக்குது, அது வந்துட்டு கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சாப்பிட்டு கிளம்ப போகிறோம். ஆள் தான். இப்போ என்னென்ன நடக்க போகுதுன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். பவி வந்து நின்றுருக்காங்க. பவி சே ஹாய்.
வாரி நுழ போற கீழே. என் ஃபேஸ்ல ஏதோ டிஃப்ரென்ஸ் தெரியுது, மூஞ்சி ஒல்லியாயிடுச்சு இல்ல?
நான் கூட தான் உள்ளே போயிட்டேன்.
என்னோட அவுட்ஃபிட் எப்படி இருக்கு?
அவுட்ஃபிட்டே தெரில எப்படி இருக்குன்னா இப்போ சொல்லு. ஆன்ட்டி மாதிரி இருக்கு நீ.
ரியலி இந்த சாரின்றதால அப்படி இருக்கா?
இது Aunty aunty aunty.
சரி, okay, I accept because of my son.
<laughs> Okay, நம்ம வந்துட்டு இதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுறோன்றதை பார்க்கலாம்.
வந்து பெரியத்தை வந்து பொங்கல் வச்சிட்டு இருக்காங்க.
எஸ், இதை பாருங்க, பொங்கல் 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 பொங்கலோ பொங்கல்.
உம்
ஸோ நான் உங்களுக்கு கோயிலை காட்டுறேன்.
ஒரு அது கறி ஆயிடுச்சுல, அதனால ரீவாஷ்.
ரீவாஷ். அது என்ன ரீவாஷ்? ஆ
ரீவாஷ்னா என்ன? மறுபடியும் வந்து அதை புதுப்பிக்கிறாங்க.
ஐயோ புலவரே, தமிழ் புலவரே.
மறுபடியும் ரீவாஷ் பண்ணி மறுபடியும் பொட்டு வச்சு.
ம் டைம் டைம் வாட்ச் வாட்ச்.
கிருத்திக், நேரம் காலை எண்ப எட்டு முப்பது. ஏரியா பூப்லோ, பிரிங் ஹிம் டாய்ஸ். ம்
இவருக்கு இருக்கிற டாய்ஸ் பார்த்தா இந்த டாய்ஸ் வேறையா?
ஏய்
ஏய் இதோ தங்கம் போச்சா? என்ன என்ன? ம்
மாப்பிள்ள செல்வமா,
ஆடு ஆடு பலி கொடுவாங்களா அந்த மாதிரி.
கோழி கோழி எங்க? நன்றாக முடிந்ததா?
ம் லுக் லைக் நியூ மாப்பிள்ளை இது.
நோ சாரி, லாஸ்டா எண்டில் கட்டு.
இங்க இருந்து எடுத்தா இங்க இருந்து வேற தெரியுது. ஏன் இறங்குற?
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
என்ன பண்ண மேல?
மேலே போயிட்டு மாலையும்
நீ முன்னாடி தெரிவன்னு பாச்சி முன்னாடி தெரிவன்னு பார்த்தனே. ஆனா
அதுல எப்படி முன்னாடி தெரிவாங்க? ம் ஆ ஓகே.
என் ஹஸ்பண்டுக்கு வேஷ்டியே கட்ட தெரியல, கஷ்டப்பட்டு கட்டியிருக்காங்க எனக்காக.
எப்போ என்ன இது வந்து இப்படி வச்சிருந்தனால, இப்படி வச்சிருந்தாங்கன்னா வலிச்சிருக்காது.
மன்மதன் மன்மதன்
இங்க வைக்கிறதுனால வலிக்குது காலு.
உன்னோட வேஷ்டி புகழ் தான் சொல்லிட்டு இருந்தேன்.
ஏ வேலை அந்த மாதிரி.
அவங்க எப்பவுமே ஒட்டுறது தான் கட்டுவாங்க. பட் this time வந்து இதை கட்டி ஆகணுன்ற சுச்சுவேஷனால இது வந்து இது என்ன வேஷ்டின்னு தெரியுதா எல்லாருக்கும்? நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு தெரியுதான்னு பார்க்கலாம். இது ஆக்சுவலாக வந்து பேபி ஷவர் அப்போ எடுத்த வேஷ்டி.
பேபி ஷவர். ஐயோ.
பயந்துட்டேன், நான் தான் பயந்துட்டேன். ஆ சாமி கும்பிட்டாச்சா?
Yes, everything is done.
நல்லா. Yes, Okay.
Mayon is very tired. அவன் செம்ம தூக்கம் வருது ஆக்சுவலாக. அவனால் இங்கே தூங்க முடியல. அவனுக்கு கரெக்டான ஒரு ப்ராப்பரான ஒரு பிளேஸ் கிடைக்கல தூங்குறதுக்கு. இப்போ காரில் போய் படுத்தானா நல்லா தூங்கிடுவான்.
ஓகே.
சரி போட்டுக்கோ.
சொல்லுண்ணா.
ரீச் ஆயிட்டியாடாங்க?
ஆ வந்துட்டேண்ணா.
Okay okay.
இப்போ அந்த எங்கே இருக்கீங்க?
ஆ வீட்ல.
இப்போ தான் வந்து இறங்குறேன்.
சரி சரி சரி.
அவர் உங்கள் அம்மா ஃபோன் பண்ணாங்க, ஃபோன் பண்ணியிருக்காங்க போல்.
யாரு?
அம்மா.
தெரியலையேடா.
சரிண்ணா சரிண்ணா, ஓகேண்ணா.
ஆ
ம் சரிங்கண்ணா.
சரிடா, சரி பாரு.
ம் சரி ஓகே.
ஏய், ரெண்டு பேரும் சளி பிடிச்சிட்டு குட்டி கடையில. நம்ம நேத்து எல்லாருமே மிஸ் பண்ணி அடிச்சோம்ல.
எனக்கு தெரில ப்ரோ.
மொஜிட்டோ, கேக்கு. சரிடா.
சரி ப்ரோ.
ஆ.
எத்தனை நாள் இருக்காங்க?
மூணு நாளா?
அஞ்சு நாளுன்னு சொன்னேன், ஏன் ரெண்டு நாள்னு சொல்றீங்களா?
நான் எங்க சொன்னேன்?
நீங்க அஞ்சு நாள் இருக்குன்னு சொன்னீங்க, ரெண்டு நாள் இருக்குன்னு சொல்றேன்னு திட்டுறாங்களா?
அதான் அப்படியே சோப்பு கைவாக்குதா
ஆ, சோப் போட்டு கழுவாம இருக்க முடியுமா?
போறாத கையோட இருப்பாங்க உனக்கு இரு உனக்கு.
பவி,
ஹாய்.
என்ன பண்ணுற? முடிஞ்சிடலாம்.
ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. கோயிலோட வேலையெல்லாம் முடிஞ்சுது. சாமி கும்பிட்டாச்சு. என்னோட பெரியத்தை எல்லாமே சாமி கும்பிட்டாங்க. கூட இருந்து நல்லபடியாக முடிஞ்சா முடிச்சாச்சு. அங்கே வந்து மருதாணி வச்சேன், பார்த்துருப்பீங்க. இது வந்து சின்ன வயசுல, ரொம்ப சின்ன வயசுல வச்சது. அதோட நான் இப்போதான் வைக்கிறேன். இங்கே பார்த்த உடனே எனக்கு சரி வைக்கணும்னு தோணுச்சு, சரி வச்சிருக்கேன். ஸோ இது எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு நல்லா இருக்கா, நீங்களும் இந்த மாதிரி வச்சிருக்கீங்களான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் வேற என்ன சொன்னோம், அத்தையும் வச்சாங்க இது. ஸோ அவங்க நல்லா பேசினாங்க. இது வெ இது போடுறவங்களும் நல்லா பேசினாங்க. கொஞ்ச நேரம் டைம் பாஸ் ஆச்சு. ம் வேற என்ன சொல்றது? ஓகே, கட் பண்ணு.
அவள்தான். நம்ம வந்து இப்போ வந்துட்டு சிக்கன் வந்து சமைச்சிட்டு இருக்காங்க.
ஆமாம், அது கோழி ஒன்று இது பண்ணாங்க. ஸோ அதை வந்து க்ளீன் பண்ணி சா இப்போ வந்து அதை சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்ப வேண்டியதுதான். ஸோ இதான் நம்மளோட இன்னைக்குள்ள பிளான். தம்பி தான் கொஞ்ச நேரம் நல்லா ஆட்டம் போட்டுட்டு இருந்தான். அப்புறம் வந்து அவனால் முடியல, அவனால் அவனையே வந்து மேனேஜ் பண்ண முடியல.
ஓகே, இந்த வீடியோ இத்துடன் முடிவடைகிறது. அப்படி தானே?
ஆ சாப்பிடும்போது பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு போகும்போது பார்க்கலாம். இன்னைக்கு வந்து என் தங்கச்சிக்கு பர்த்டே வேறு, அதனால கண்டிப்பாக இன்னைக்கு சீக்கிரம் போகணும் அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். இங்கே இருந்து ஆல்மோஸ்ட் டைம் ஆயிடுச்சு. எப்போ போகிறோம் தெரியல. வீட்டுக்கு போயிட்டு ஒரு செலிப்ரேஷன் இருக்குது, அதையும் முடிச்சுட்டு என் தங்கச்சிக்கு விஷ் பண்ணிட்டு, என் தங்கச்சி வந்து என் தங்கச்சிக்கு நீங்களும் வந்து விஷ் பண்ணுங்க. அவள் பேர் பிரியா, என்னோட ஓன் சிஸ்டர். ஸோ எஸ், என் கையில வந்து இந்த மருதாணி வந்து ஒரு வா அந்த பாட்டி வந்து அஞ்சு நாள் இருக்கும்னு சொன்னாங்க. அந்த அக்கா வைக்கிற அக்கா வந்து மூணு நாள் இருக்கும்னு சொன்னாங்க. ஆனா இது வந்து ஒரு நாள் கூட இல்லை. ப்ரௌன் கலர்ல இருக்கும் முன்னாடிலாம், இது என்னமோ இப்போல்லாம் ரெட் கலர்ல இருக்கு. இது சீக்கிரமே வந்து போகுது. வந்து ஊருக்கு கிளம்பியாச்சு. கோயில்லாம் நல்லபடியாக முடிஞ்சு நல்லபடியாக சாப்பிட்டு, கோழி கோழி கறி பெரட்டல் கறி பெரட்டல் அப்புறம் வந்து கறி பெரட்டல், அப்புறம் என்ன சாப்பிட்டோம் மறந்துட்டு. ஆ மீன் குழம்பு மீன் குழம்பு வச்சு அப்புறம் கறி பெரட்டி அது வந்து சாப்பிட்டோம். சாப்பாடு வச்சு அவ்வளோதான். சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். தம்பியும் அத்தை மாமாலாம் வராங்க. இது வந்து அத்தையோட ஊர், அதனால அத்தை வந்து சுற்றி காமிச்சிட்டு இருக்காங்க. ஏய் வண்டி வருது, don't come. அவ்வளோதான். அதனால இங்கே முடிஞ்சு இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். சென்னை சென்னை வாங்க, சென்னை வணக்கம் சென்னை. ஸ்லிப்பர் போட்டு வரல நீங்க? உள்ள விட்டு வந்தீங்களா? சரி சரி ஓகே.
ஆ.
அச்சோ.